ஓம் குருவே துணை. ஸ்ரீ வராகமிகிர ஜோதிட பயிற்சி மையம் வழங்கும் Astro online Kallakurichi YouTube channel தங்களை அன்போடு வரவேற்கிறது. பரமக்குடி ஐயா வந்து திருக்கோயில் பயிற்சி மாணவர் ஆல்ரெடி இப்போ உயர்நிலை படிச்சுட்டாரு. வாழ்த்துக்கள். ஒரு போட்டோ இருக்கீங்க ஐயா, ஒரு போட்டோ தேவை. இந்த பேட்டி எடுத்துங்க.
சரி.
சரிங்களா? எடுத்துட்டீங்களா? எடுத்து ஓகேவா? எஸ். ஜோதிடர் எதுதான்
ஸ்ரீ வராகமிகிர ஜோதிட பயிற்சி மையம் நடத்தும் 31வது கருத்தரங்கம். ஜோதிட சம்பல் ஆசான் அவர்கள் ஏழுமலை ஐயா அவர்களுக்கு முதல் கண் வணக்கம். மற்றும் இங்க அமர்ந்து கொண்டிருக்கும் ஜோதிட ஆசானங்களுக்கு வணக்கம். இன்றைய தலைப்பு வந்து பார்த்தோம்னா என்ன தலைப்பு கொடுத்துருக்காருன்னா, நம்ம ஐயா வந்து ஜோதிட முத்துக்கள் இல்லை, ஜோதிட துளிகள், ஜோதிட துளிகள். ஒரு மழை துளிகள், அதாவது ஒரு மழை பெய்யறதுக்கு முன்னாடி ஒரு சிறு துளி தான் வரும், பூமியில வந்து படும். அதுக்கப்புறம் தான் மழை அடி அடி அடிச்சுக்கும். அதாவது போன கருத்தரங்கத்துல வந்து பேசியிருந்த மிதுன ராசிக்காரர்கள், மிதுன லக்னக்காரர்கள் வந்து எப்படி இருப்பாங்க, என்ன குணாதிசயம் இருக்கும். அதை தொடர்ந்து இப்போ 31வது கருத்தரங்கத்தில் பேசி இருக்கிறோம். அதே புதனை வைத்து கன்னி லக்னக்காரர்கள் மற்றும் கன்னி ராசிக்காரர்கள் இந்த ஜோதிட துளியிலிருந்து ஒரு துளி இரண்டாவது துளியாக உங்களுக்கு பூமியில வந்து விலக போகுது. அதுவும் ஸ்ரீ வராக ஜோதிட பயிற்சி மூலியமாக. மற்றும் அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு மத்தியானம் சாப்பிடும் போது வெண்டைக்காய் குழம்பு யாருக்கு பிடித்திருந்தது? எல்லாத்துக்கும் பிடிச்சது. தனியா ஸ்பெஷலா கேக்குறேன்னா அதுக்கு யார் யாருக்கு பிடித்திருந்தது? வெண்டைக்காய் பிரியப்பட்டு சாப்பிட்டோம்னா அவரு கண்டிப்பாக கன்னி லக்னமாக இருக்க வேண்டும், மற்றும் இல்லை என்றால் கன்னி ராசியாக இருக்க வேண்டும். அதுக்காக தான் இந்த கேள்வி கேட்டேன்.
எல்லாமே
வெண்டைக்காய் கன்னி ராசியா, கன்னி ராசியே இல்ல, கன்னி லக்னம் இல்ல, வெண்டைக்காய் பிரியப்பட்டு அதிகமா சாப்பிடுவாங்க.
உங்களுக்கு பிடிக்காதுங்களா? ஐயா, உங்களுக்கு வெண்டைக்காய் பிடிக்காதுங்களா?
ஜோதிட துளியிலிருந்து இப்போ வந்து கன்னி ராசிக்காரர்கள், கன்னி லக்னக்காரர்கள். கன்னி லக்னத்துக்கு 100% கரெக்டா வரும். கன்னி ராசிக்கு 80%, 99% தான் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா எப்பொழுதும் சுகமாக வாழக்கூடியவர். துன்பம் கஷ்டம் எது வந்தாலும் எதை பற்றி கவலைப்பட மாட்டாங்க. வாழ்க்கை நினைத்தவரை மகிழ்ச்சியாக அமையும். இவர் வாழ்க்கை துணை இவருக்கு தகுந்தாற் போல அமைவார். ஆரம்பத்தில் கூட்டு குடும்பம், பிறகு தனி குடித்தனம். எதிலும் எந்த குடும்ப விஷயத்தில் இவர் கலந்து கொள்ளாமல் அந்த விஷயத்தை நடத்த மாட்டாங்க. ஒரு ஃபங்க்ஷன் நடத்த மாட்டாங்க. இவருக்கு ஓய்வு நேரத்தில் கூட பணம் சம்பாதிக்கும் தன்மை உடையவர். வருமானத்துக்கு ஏற்றவாறு கடன் வாழி இருப்பவர். கொடுத்தல் வாங்கலில் சற்று கவனம் இருக்கணும். இவர்களுக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட நிலங்கள் இருக்கும். சந்தேக பேரழிவி, வறண்ட ராசி, நஞ்சி பூஞ்சை இவருக்கு உண்டு. படிப்புக்காக வெளியூர் செல்வது கன்னி ராசி. உள்ளூர் முன்னேற்றம் இருக்காது. காதல் ராசி. ஜோதிட அறிவு நன்றாக இருக்கும். வயிற்று வலி, முதுகு வலி இவர்களுக்கு இருக்கும். இவருக்கு சகோதரன் இருந்தால் கருத்து வேறுபாடு இருக்கும். யாருக்காவது உபதேசம் செய்து கொண்டே இருப்பார். சும்மா ரோட்ல போனா புடிச்சிங்க, வாடா இந்த மாதிரி பண்ணாத தம்பி, இப்படி இரு அப்படி இரு, அப்பதான் நல்லது. நாலு விதமா நாலு பேசுற ஆளுங்களாம் கன்னி ராசிக்காரங்க, கன்னி லக்னக்காரங்க. கன்னி லக்னக்காரனுக்கு இயல்பாகவே உண்டு அது. மருத்துவர்களுக்கு கைராசியான ஆளு கன்னிராசி. கன்னிராசி, கன்னி லக்னம். பெண்களாக இருந்தால் இவர்களுக்கு கர்ப்பப்பை பிரச்சனை வந்தே தீரும். பிறந்த ஊரில் ஆறு இருக்கும். கன்ஃபார்மா இப்ப சொல்லிடலாம், பிறந்த ஊர்ல ஆறு இருக்கு. கன்னி லக்னக்காரங்களா, கன்னி லக்னமா, உங்க ஊர்ல ஆறு இருக்குதாப்பா? ஆமாமா அப்படின்னுவாங்க. எப்படா இவரு அப்படின்னுவாங்க. ஆணாங்கள் இருந்தால் கல்லீரலில் தன்னம்பிக்கை குறைவு, பணம் பரிவர்த்தனை செய்து கொண்டே இருப்பார். எப்பொழுதும் மாறாத தன்மை கொண்டவர். இவர்களுக்கு ஒரு கரு கலைந்து இருக்கும். சிற்றுண்டி பிரியர். வெண்டைக்காயான்னு கேட்டீங்களா? பாயிண்ட்ல இருக்கு, அதனாலதான் வெண்டைக்காய் கேட்டேன். கன்னி லக்னம் வெண்டைக்காய் விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த கன்னி லக்னத்துல கிரகம் இல்லை என்றால் இந்த சொல்ற விஷயம்லாம் 100% கரெக்டா இருக்கும். லக்னாதிபதி 6, 8, 12, 5 எங்க வேணா இருக்கட்டும், கன்னி லக்னம் சுத்தமாக இருந்தால் இந்த இதெல்லாம் கன்ஃபார்மா 100% வரும். நீங்க செக் பண்ணி பார்க்கலாம் தாராளமாக. ஞாபக சக்தி அதிகம் உடையவர். பிள்ளைகள் விஷயத்தில் கொடுத்து வைத்தவர். கன்னி ராசி அளவு பிரச்சனைகளை கன்னி ராசிகள் அளவாக பிள்ளைகளை பெற்று சிறப்பாக வாழ்வார். ஒரு ஒரு சிலருக்கு பெண் குழந்தை பிறக்கும். பிள்ளைகளால் சாதனை நற்பலன் அடைவார். சாதகமான நற்பலன் அடைவார். கன்னி ராசிக்கு கன்னி லக்னத்துக்கு தெரியாத கலைகளே இல்லை. தாய் தந்தை மீது அன்பு செலுத்துவார். இளமையில் கஷ்டப்பட்டு முன்னேற வேண்டி இருக்கும். ஆளும் திறன் மிக்கவர். நல்ல அறிவாளி. அதிகம் யோசிப்பார். ஆண் பெண் இருபாலரும் சமநிலை நிறைந்தவர். இவர் யாரும் ஏமாற்ற முடியாது. இவருக்கு ஆசிரியர் பணி அமையும். வங்கி பணி மற்றும் ஆடிட்டிங் பணி சிறப்பாக பணியாக அமையும். எப்போதும் மகிழ்ச்சியுடன் இருப்பார். நல்ல நல்ல மனநிலை இருக்கும். நாய் வளர்க்கக்கூடியவர். விரல்களில் இல்லை கைகளில் காயம் ஏற்படும். பகல் நேரத்தில் கன்னி ராசி வலுப்பெற்றுவர். தன்னை தாழ்த்தி பிறரை உயர்த்தி குணமாக கொண்டவர். இது வந்து கன்னி ராசி கன்னி லக்னம். போன தடவை மிதுன ராசி மிதுன லக்னம். இன்னொரு ராசியுடன் அடுத்த கருத்தரங்கத்தில் சந்திக்கும் வரை உங்களிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வாழ்த்துக்கள். இளம் ஜோதிடர் அற்புதமாக பேசுகிறார். வாழ்த்துக்கள். இன்னும் மேலும் மேலும் நல்லா தெளிவாக கொண்டு வரணும். வாழ்த்துக்கள். மீண்டும் பெரிய லெவலுக்கு வரணும்னு வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம் ஐயா.